முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று அமெரிக்கா புறப்படும் நிலையில் சென்னை மெரினாவில் உள்ள அண்ணா, கருணாநிதி நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ். வணக்கம் ரமேஷ், மெரினாவில் உள்ள அண்ணா, கருணாநிதி நினைவிடங்களில் முதல்வர் ஸ்டாலினுடன் யாரெல்லாம் சென்றார்கள், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இன்று இரவு அமெரிக்கா புறப்பட்டு செல்ல உள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னதாக முன்னாள் முதல்வர்கள் அண்ணா மற்றும் கருணாநிதி நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். முதல்வருடன் அமைச்சர்கள் கே என் நேரு, ஏவா வேலு, பொன்முடி, அதே போல சேகர் பாபு, திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி உள்ளிட்டோர் உடனிருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ஏற்கனவே மூன்று முறை முதலமைச்சர் வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். தற்போது நான்காவது முறையாக இன்று இரவு அமெரிக்கா செல்ல இருக்கிறார். அங்கு பல்வேறு முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழகத்திற்கு தொழில் தொடங்க வருமாறு அழைப்பு விடுக்கவும் இருக்கிறார். இந்த சூழல்ல தான் வெளிநாடு புறப்பட்டு செல்வதற்கு முன்பாக முன்னாள் முதல்வர்கள் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. பொதுவாக திமுகவில் முக்கியமான நாட்களும் சரி, முன்னாள் முதல்வர்கள் அண்ணா மற்றும் கருணாநிதி பிறந்த நாளிலையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மெரினாவுக்கு வந்து நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்துவது வழக்கம். அந்த வகையில் வெளிநாடு புறப்பட்டு செல்வதும் முக்கியமான ஒன்று என்பதால் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திவிட்டு இன்று இரவு முதலமைச்சர் வெளிநாடு புறப்பட இருக்கிறார் என்பதும் பார்க்க வேண்டிய முக்கியமான ஒன்றாக இருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.